உங்கள் பார்ட்னர் ஒன்றும் மெஜிஷியன் கிடையாது, நீங்கள் சொல்லாமலே உங்கள் மனசில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்கள். சண்டையே இல்லாமல் ரிலேஷன்ஷிப் இருக்காது, கண்டிப்பாக டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வரும். பட் அதை காமாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹர்ட் பண்ணாமல் பேசி தீர்த்துக்கணும். ஏதாவது சண்டை வரும்போது பழைய கதையை கொண்டு வராதீங்க. அது எரியிற நெருப்பில் எண்ணெய், பெட்ரோல், கேரோசின் எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றுற மாதிரி. எப்போவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் தெரியும். ஸோ உங்கள் பார்ட்னரை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ கொலீக்ஸ் கூடயோ இல்லை இந்த சோஷியல் மீடியாவில் வர கப்புள்ஸ் கூடயோ எப்போவுமே கம்பேர் பண்ணாதீங்க. லாஸ்ட் பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டைன்னு வரும்போது தேர்ட் பர்சன் கிட்ட எமோஷ்னல் சப்போர்ட் தேடி போகாதீங்க. ஏன்னா அது உங்களுக்குள்ள இருக்க ப்ராப்ளமை ரொம்பவே பெருசாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ எப்போவுமே நீயா நானான்னு இல்லாமல் நாமன்னு பார்க்க ஆரம்பிங்க.